காதலனுடன் உல்லாசம், பிறந்த குழந்தையை உயிரோடு புதைத்த நர்சிங் கல்லூரி மாணவி. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸில் விருப்பம் இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நம்ம சேனலுக்கு தெரிவிங்க. காதலனோடு தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்த நர்சிங் கல்லூரி மாணவி ஒருவர் கர்ப்பமடைந்ததை தொடர்ந்து பிறந்த பச்சிளங்குழந்தையை உயிரோடு புதைக்க முற்பட்ட சம்பவம் புதுக்கோட்டையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் காதலனை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டி பகுதியில் வசித்து வருபவர் ரவி. இவரது மகள் வினோதினி. இவருக்கு 21 வயதாகுது. இவர் இலுப்பூர் அருகே உள்ள தனியார் கல்லூரியின் விடுதியில் தங்கி நர்சிங் இறுதியாண்டு படித்து வந்தார். வினோதா அதே பகுதியில் உடன் படிக்கும் சிலம்பரசன் என்பவருடன் பழகி கர்ப்பமானார். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு வீட்டிற்கு வந்திருந்த வினோதாவின் தந்தை வெளிநாட்டில் இருப்பதாக கூறப்படும் நிலையில் நிறைமாத கர்ப்பமாக இருந்த வினோதா, அதாவது வீட்டிலேயே தனக்குத்தானே பிரசவம் பார்த்து பெண் குழந்தையும் பெற்றெடுத்திருக்காங்க. இன்னும் வினோதாவிற்கு திருமணம் ஆகாத நிலையில் பெண் குழந்தையினை பெற்றெடுத்ததால் குழந்தை பிறந்த உடனே குழந்தையை புதைக்க முடிவெடுத்துள்ளனர். அவ்வழியாக சென்ற பெண்மணி ஒருவர் குழந்தையின் அழுகுரல் கேட்டு அங்கு வந்து பார்த்தபோது குழந்தையின் கை மட்டும் வெளியே தெரிந்துள்ளது. பின்னர் புதைக்கப்பட்ட குழந்தையை தோண்டி எடுத்தபோது குழந்தை உயிருடன் இருந்ததால் உடனடியாக அரசு சுகாதார நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு முதலுதவி செய்யப்பட்டு புதுக்கோட்டை ராணியார் அரசு மருத்துவமனைக்கு அந்த குழந்தையை கொண்டு செல்லப்பட்டிருக்கு. தற்போது அந்த குழந்தைக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் குறித்து போலீசார் குழந்தையை பெற்றெடுத்த தாய் வினோதா மற்றும் அவரது காதலன் சிலம்பரசன் இருவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருவர் மீதும் பனையப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் செந்தில்குமார் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இயற்கைக்கு மாறாக பெற்ற குழந்தையை மறைத்ததால் 49 படி குழந்தையை மறைக்க உடந்தையாக இருந்ததால் ஆகிய இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்திட்டு இருக்கு.